ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூஜையாகப்பட்டது குட்டி சாத்தானை வைத்து ஏவல் பிரயோக முறை. அதிலும் கருங்குட்டி சாத்தானுடைய பிரயோக முறை என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பூஜை. இந்த பூஜை நிறைவு செய்த பின்னர் தான் உங்களுக்காக வேண்டி இந்த பதிவை இடுகிறேன். அதனால் அதில் செய்யப்பட்டுள்ள உருவங்களையோ அல்லது புகைப்படமோ அல்லது எந்த ஒரு பொருட்களையும் சேவல் பலியிட்டதையோ வேறு எந்த ஒரு பொருளையும் இதில் நம்ம காமிக்கலை. எல்லாமே நிறைவு செய்த பின்னாடி நாம் குட்டிச்சாத்தான் பகவானை வணங்குகிற பொழுது ஓம் ஈ ரீம் வசி வசி சுவாகா, ஓம் ஈ ரீ வசி வசி சுவாகா, ஓம் ஈ ரீம் வசி வசி சுவாகா என்று இந்த மந்திரத்தை குட்டிச்சாத்தான் பகவானுடைய உருவத்தை நினைத்து நீங்கள் அதில் உருயேற்றுகிற பொழுது ஒரு ஆயிரத்தெட்டு உரு போடும் பொழுது உற்சாகத்துடன் வந்து காட்சி கொடுப்பார். என்னை பொறுத்தளவு சைவ முறையல்ல, என்னுடைய படையல் எல்லாமே அசைவ முறை தான். அதற்காக கருங்கோழி படையலிட்டிருக்கிறேன், மது படைத்திருக்கிறேன், சுருட்டு இது போன்ற வஸ்துக்களை வைத்திருக்கிறேன். இளநீர் இளநீர் வந்து கேட்டாங்க. இளநீர் வந்து கேட்டார் ஐயா, எப்படி கேட்டார்னா இளநீரில் கல்கண்டு போட்டு கேட்டாங்க. இது எதிர்பாராத சம்பவம். ஆனால் எனக்கே தெரியும் அதுதான் படையல் போடணும் அப்படின்ட்டு. ஆனால் அதை நான் வந்து அதை பயன்படுத்திக்கல. அப்புறம் திடீர்னு அந்த இளநீரை கட் பண்ணி கல்கண்டு இல்லாமல் வச்சு படைச்சாச்சு. கருங்கோழி உதிரத்தையும் மதுவையும் அவருடைய வாயில் ஊற்றின வீடியோலாம் இருக்குது. அந்த காணொலியை நான் வந்து காமிக்கலை. இப்படி படையலிட்டு கூப்பிட்டால் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வந்து பயனடைவார், பயன் தருவார். ஆகவே இந்த கருங்குட்டி உபாசனை, குட்டி சாத்தான் உபாசனை தேவைப்படுகிற என்னுடைய அன்பு மாணவர்கள் வருகிற வியாழக்கிழமை நான்காம் தேதி பயிற்சி நடைபெற இருக்கிறது. குறைந்த மாணவர்கள் வந்தால் போதும், வந்து சாத்தானுடைய அருளை பெற்று மக்களுக்கு தொண்டு செய்ய அழைக்கிறேன்.